ஃபஸ்ட்டு பென்ட்ரைவு கனெக்டர் போட்டு நம்ம மொபைலில் மாட்டிக்கலாம். மாட்டிட்டு உள்ளே வந்துட்டு பென்ட்ரைவ் வந்து எங்கே போட்டிருக்கிறோமோ ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்திருக்குல்ல, அந்த இடம் வந்து பென்ட்ரைவ் போட்டது காட்டுது. அந்த இடத்த டச் பண்ணுறோம். டச் பண்ணோன்னா இது பாருங்கள், இதுதான் வந்து பென்ட்ரைவ் மாட்டியிருக்கிற இடம். ஓகேங்களா? இப்போது இந்த வெளியில் வந்துடுவோம். அதுக்கப்புறம் மை ஃபைலுக்குள்ளே போகிறோம். மை ஃபைலுக்குள்ளே போனோம்னா USB ஸ்டோரேஜுன்னு வந்திருக்கும். அதுதான் வந்து பென்ட்ரைவு. அதுக்குள்ளே நம்ம போகிறோம். இப்போது பென்ட்ரைவில் இருக்கிற டிசைன்ஸு நம்ம எப்படி மெயிலுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தமாக அனுப்புகிறத பற்றி வைஃபை இருந்தால் தான் அனுப்ப முடியும். ஒன்று ஒன்றா வேணாலும் நம்ம அனுப்பலாம். ஒவ்வொரு டிசைனாக. இப்போ இது எல்லாமே என்னோடய பென்ட்ரைவில் இருக்குது. இப்போ இந்த இருக்கிற டிசைனை நம்ம மெயிலுக்கு அனுப்பணும். எப்படி அனுப்புறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இது எல்லாமே எங்கிட்ட இருக்குது. பென்ட்ரைவில் நான் மிஷின் வாங்கினவங்க மேக்ஸிமம் பென்ட்ரைவில் ஏற்றி கொடுத்துருக்காங்க. அது போக தனியாக கொடுத்ததும் சேர்த்து இருக்குது. அந்த டிசைன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அந்த டிசைன்ஸு எப்படி வந்து நான் மெயிலுக்கு அனுப்புகிறேங்கிறது காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போது ஓப்பன் பண்ணிக்கிறோம். அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு எது வந்து வேணுமோ அதையே ஓப்பன் பண்ணுறோம். இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணுறோம். லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இப்போ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி இப்படி ஜிப்புக்கு மாற்றினோம்னா இது ஃபுல்லாக இந்த ஃபோல்டரு ஜிப்புக்கு மாறிடும். இப்போ பாருங்கள், இந்த ஃபைல் பூராமே ஜிப்புக்கு மாறிடும். இப்போது பென்ட்ரைவிலிருந்து மெயிலுக்கு எப்படி நம்மளோட டிசைன்ஸ் எல்லாம் மாற்றலாங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்தானா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னி வர்ற எல்லா வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணால் ஜிப்பு வந்து இதாகுது. ஓகேங்களா? இப்போது இது ஜிப் ஃபைல் இருக்கா, இதையே லாங் ப்ரெஸ் பண்ணுறோம். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மூணு புள்ளியை இது பண்ணுறோம். மூணு புள்ளியை டச் பண்ணிவிட்டு மூவ் கொடுக்குறோம். மூவ் கொடுத்தா இதில் தான் வந்து சேரும். இதில் சேவ் பண்ணுறதுக்காக அது வரும். ஓகேங்களா? இப்போ ஷேர் கொடுக்குறோம். ஜிப் ஃபைல் வந்து ஷேர் கொடுக்குறோம். ஷேர் கொடுத்தோன்னா மெயிலு, வாட்ஸ்அப்பு, ஜிமெயிலு எல்லாமே, இமெயிலு, ஜிமெயிலு எல்லாமே காட்டுது. ட்ரைவு எல்லாமே காட்டுது. நம்ம இப்படி நகர்த்தும் போது நம்மக்கிட்ட என்னென்ன ஃபோல்டர் இருக்கோ அது எல்லாமே காட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஜிமெயில் டச் பண்ணுறோம். ஜிமெயில் டச் பண்ணிவிட்டு என்ன மெயிலுக்கு, யாரோட மெயிலுக்கு நம்ம அனுப்பணும்னு நினைக்கிறோமோ அந்த மெயிலுக்கு இந்த மெயில் ஐடியை நம்ம அடிக்கிறோம். எந்த மெயிலுக்கு அனுப்ப போகிறோமோ அந்த மெயில் ஐடி அடிக்கிறோம். நான் இப்போ ஒரு மெயில் ஐடியில் இருக்குது, இன்னொரு மெயில் ஐடியில் நான் அடிக்கிறேன். பாருங்கள், இந்த மெயில் ஐடி நான் அடிக்கிறேன். அடிக்கும்போது என்னாகும், என்னோட அதே மெயில் ஐடிக்கு தான் போகுது. நான் வேறு மெயில் ஐடியிலேருந்து பண்ணுற மாதிரி பண்ணுறேன். இருங்க. உத்ரா ராஜ்லேருந்து Uthra's world, Uthra வஜ்ரா அந்த மெயில் ஐடிக்கு நான் அனுப்ப போகிறேன். இப்போ இங்கே இருக்கிற சிம்பிள் இதை வந்து அனுப்புனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மெயிலுக்கு போயிடும். இப்போ பாருங்கள், மெயிலுக்கு இப்போ போயிருச்சான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண போகிறோம். மெயிலுக்குள்ளே ஜிமெயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்குற வந்துருச்சான்னு சொல்லிட்டு இனியும் வரல, டச் ஆகிட்டு தான் இருக்குது, இது வரல. இப்போது சிங்கிளாக பண்ணணும்னு சொன்னோன்னா நம்ம வெளியில் வந்துட்டு மை ஃபைல்குள்ளே போயிட்டு இது மொத்தமாக சென்ட் ஆக மாட்டேங்குது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஃபோல்டரில் மட்டும் இருந்து சென்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ ஒன்று மட்டும் டச் பண்ணுறோம். ஒன்று டச் பண்ணிவிட்டு இந்த 3 புள்ளியை டச் பண்ணோம்னா இல்லைங்க, ஒன்று மட்டும் டச் பண்ணிவிட்டு ஷேர் கொடுக்குறோம். ஓகே, ஒய்ஃபை கேட்குது. ஷேர் கொடுத்தா உடனே ஒய்ஃபை கேட்குது. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்குள்ளே போகிறோம். இதுக்குள்ளே போனோன்னா ஒரு ஃபோல்டரில் இருக்கிற அத்தனை ஐட்டமும் காட்டும். இப்போ இத்தனையும் காட்டுதா? இத்தனையும் காட்டும்போது மொத்தமாக எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து ஒரே ஒரு டிசைனில் இருக்கிற எல்லாத்தையும் இது செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஷேர் கொடுக்குறோம். ஷேர் கொடுத்தோம்னா அதே மாதிரி மெயில் காட்டும். இந்த மெயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன மெயில் ஐடி அடிக்கிறோமோ, இப்போ உத்ரா இம்பெக்ஸ் அடிக்கிறேன் நான், அதுக்கு சென்ட் பண்ணுறேன்.
இப்போது இதுவும் சென்ட் ஆகலை. இப்போ மெயிலுக்கு சென்ட் ஆயிடுச்சு. லேட் ஆகுது கொஞ்சம் பாருங்கள். இது ஃபுல்லுமே முதல்ல பண்ணினதே வந்து உங்களுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ இது வந்தாச்சு. இதை வந்து மெயிலுக்கு வந்ததை எப்படி பென்ட்ரைவுக்கு போடுறது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இதை டச் பண்ணோம்னா இது பூரா லோட் ஆகுது. ஃபஸ்ட்டு நான் மொத்தமாக ஜிப் ஃபைல் போட்டு பண்ணினால அதுவே வந்து எனக்கு மெயிலுக்கு வந்துருச்சு. அதனால் சிங்கிள் தேவையில்லை. பாருங்கள், இப்போ தெரிஞ்சிரும். இப்போது ஃபுல்லாக வந்துருச்சா என்னங்கிறது நம்ம செக் பண்ணிடலாம். இப்போது எல்லாமே வந்துருச்சு பாருங்கள். ஜிப் ஃபைல் எல்லாமே வந்துருச்சு. எல்லாமே ஓப்பன் ஆகிக்கிச்சு. இப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு இது எல்லாத்தையும் அன்ஜிப் கொடுக்குறீங்க. அன்ஜிப் கொடுத்தீங்கன்னா எல்லாமே டவுன்லோட் ஆகிக்கும். இது பொறுமையாக உட்காந்து இதை போட்டுட்டு எந்தெந்த பட்டனை அமுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அப்புறம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஓப்பன் ஆகிக்கும். எது மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு பென்ட்ரைவில் இருக்கிறது மெயிலுக்கும், மெயிலில் இருக்கிறது பென்ட்ரைவுக்கும் உங்களால் மாற்ற முடியும். இது லாங் ப்ரெஸ் பண்ணிட்டுனா டிக் விழுந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறோன்னா மெயிலில் வந்ததை பென்ட்ரைவுக்கு எப்படி மாற்றுறது அப்படிங்கிறது பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள், இது டிக்கு அடிச்சு அவன் லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா டிக் அடிச்சிரும். அந்த மேலே ப்ரெஸ் பண்ணால் ஆள் கொடுத்துட்டோம்னா எல்லாம் ஆல் செலக்ட் ஆயிரும். இப்போது அந்த 3 புள்ளியை டச் பண்ணுறோம். இப்போ காப்பி பண்ணுறோம். காப்பி பண்ணிவிட்டு இங்கே வந்து USB ஸ்டோரேஜ்னு இருக்குல்ல, இதை டச் பண்ணுறோம். இதை டச் பண்ணோம்னா இங்கே வந்து ஃபோல்ட்ரு காமிக்கும். இந்த ஃபோல்டரில் க்ரியேட் ஃபோல்டர்னு இருக்கும். இந்த க்ரியேட் ஃபோல்டருக்குள்ளே டச் பண்ணிங்கன்னா இப்போது இந்த இடத்துல என்ன ஃபோல்டரில் நமக்கு வந்ததோ 1272 வந்து நம்மளுக்கு அந்த ஃபோல்டர் தான் டவுன்லோட் பண்ணியிருக்கிறோம். அதைத்தான் காப்பி பண்ணுறோம். அதை வந்து நம்ம இப்போ இது பண்ணுறோம். ஓகேங்களா? இதில் எழுத போகிறோம் 1272 இந்த ஃபோல்டர் தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ க்ரியேட்டுன்னு போட்டோம்னா இது ஏற்கனவே இருக்குது ஆல்ரெடி, அதனால் வந்து அது காட்டுது. அப்படி இல்லைன்னு சொன்னோன்னா டன்னு கொடுத்தோன்னா முடிஞ்சிச்சு. இந்த டன்னு கொடுத்தோம்னா முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அதனால் இது வேணான்னு கேட்குது. இப்போ பாருங்கள், நான் இதுக்கு ஏன்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டோம்னா இப்போ டன் கொடுத்துட்டோம்னா க்ரியேட் ஆயிடுச்சு. அதே ஃபோல்ட்ரு திருப்பியும் 1 to 72 அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டேன் நான். ஓகேங்களா? இப்போ பதிவாயிட்டிருக்கு, எல்லாமே லோட் ஆகிக்கிச்சு. இப்போ ரெண்டு இதில் வந்து சேவ் ஆயிடுச்சு எனக்கு பென்ட்ரைவில். இது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறக்காக நான் பண்ணினது. தேவையில்லாமல் இது டவுன்லோட் பண்ணிட்டுருக்கேன், நான் அது அழிச்சிக்கிறேன் திருப்பியும். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக. இப்போ 1 to 72 ஏன்னு கொடுத்துருக்குறேன்ல, அந்த ஃபோல்ட்ரு இப்போது நம்மளுக்கு சேவ் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம.